இதுக்கு ஏதாவது பண்ணா நல்லா இருக்கும். பஸ்ஸும் சரியா கிடையாது. வெயில்ல பப்ளிக் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பஸ் டைமிங்ஸ்லாம் கொஞ்சம் மாத்தினா நல்லா இருக்கும். நாம தான், வேற யாரும் கிடையாது. நாம இயற்கையெல்லாம் அழிச்சிட்டோம். குளம் குட்டை எல்லாத்தையும் அழிச்சிட்டோம். அதுக்கு நாம தான் காரணம். இது வந்து இயற்கை காரணம் கிடையாது, நாம தான் காரணம் எல்லாத்துக்கும். அதுக்கு தகுந்த வருமானமும் சரியா சில பேருக்கு இருக்க மாட்டேங்குது. புழுக்கத்துல குழந்தைங்களும் அவஸ்தைப்படுறாங்க. இது என்ன சொல்றது, எது எதுவும் சொல்ற மாதிரி எதுவும் இல்லை. நாம தான் எல்லாத்துக்கும் காரணம், வேற யாரும் கிடையாது. கடவுளோ இல்லை இயற்கையோ ஒண்ணும். நம்ம நம்ம பழைய நிலைமைக்கு வந்தாதான் இதோட சீற்றம் குறையும். அங்கங்க மரம் நட்டு, இப்ப விவேக் சார் சொன்னார் இல்லையா, லட்சம் மரத்துக்கு மேல நடணும்னு. அதே மாதிரி இந்த இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்ச உடனே ஓரமா கொஞ்சம் கொஞ்சம் நடுவுல சின்ன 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 மரமா நட்டா கூட அதுல வர ஆக்சிஜன் கூட போரும், கொஞ்சம் குறையும். அதே மாதிரி போரிங் வாட்டர் அதுக்கு அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள்ல வத்தி போயிடுன்றாங்க. மறுபடியும் குளம் ஏரி அதெல்லாம் கொஞ்சம் தூர்வாரி பண்ணா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளால முடிஞ்சது இயற்கை கொஞ்சம் நம்ம பக்கம் இழுத்தோம்னா ஓரளவுக்கு ஓஹோன்னு இல்லைனாலும் ஓரளவுக்கு நம்ம தாக்கம் பிடிக்கலாம். அதுக்கு அதுதான் சொல்லிட்டேனே, நாம தவிர வேற யாரும் காரணம் இல்லை. அது வசதி வசதின்றோம், ஆனா கண்டிப்பா எந்த வசதியும் இல்லை. ஏதோ நம்ம மிஷின் மாதிரி காலையில நம்ம ஃபேன் போட்ட சுவிட்ச் எப்படி ஓடு, சுவிட்ச் போட்ட ஃபேன் ஓடுறதுல அது மாதிரிதான் நம்மளும் காலையில விடிய காலையில எழுந்துக்கணும், பணம் சம்பாதிக்கணும், கடன் அடைக்கணும், குழந்தைங்களுக்கு செய்யணும். இதுதான் that's all, வேற எதுவுமே கிடையாது.
வர வராத ஒரு வெயில் இந்த வருஷம் வந்திருக்குது. எந்த வருஷமுமே இந்த மாதிரி வெயில் வந்ததில்லை. இந்த வருஷம் ஒரு வித்தியாசமான வெயில். எப்படி மழை கனத்த மழை எப்படி பேஞ்சு நம்மளை இது பண்ணிச்சோ அதே மாதிரி இப்போ நமக்கு இந்த வெயில் வந்து அதே மாதிரி இருக்குது. வெயிலில் சமாளிக்க முடியல. ஏன்னா எப்படி தான் ஜீவிக்கிறதுன்னு தெரியல. நைட்டில் தூங்க முடியல, சரியான புழுக்கமாக இருக்குது. அதோட இங்கே கடல் காற்று வேறு அடிக்கிறதுனால இன்னும் வெப்பம் ஜாஸ்தி. நமக்கு உடம்பெல்லாம் ப்ரெஷர் பாயிண்ட் மாதிரி கையெல்லாம் ஃபுல்லாக சேப்பு சேப்பாக தட்டு தட்டாக வந்துடுச்சு. ரொம்ப பாதிப்பு தான் இந்த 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 வருஷம் வெயில் வந்து ரொம்ப பாதிப்பு தான் எல்லாருக்கும். வெயில் இந்த எதனால் இருக்குனாக்கா ஃபுல்லாக நமக்கு ஃபேக்ட்ரிஸ்லாம் உருவாகி ஃபுல்லாக புகை எல்லாம் ஃபுல்லாக மேலே போயிட்டனால அதனுடைய சூரிய வெளிச்சம் என்ன செய்யுது, டக் டக் டக்குன்னு பாஸ் ஆகி டேரெக்டாக டக்குன்னு நமக்கு வந்து சேர்ற மாதிரி ஆயிடுது. ஒரு லிங்க் ஒன்று இருந்துச்சுன்னா எப்படி லிங்கை தொட்டோம்னா சர்ன்னு பாஸ் ஆகுதோ அந்த மாதிரி இந்த புகையுடைய மண்டலம் ஃபுல்லாக மேலே போன உடனே அதனுடைய ஹீட்டில் அப்படியே அந்த அது தொட்டு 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 ஃபுல்லாக ஹீட் வந்து நமக்கு உடனே பாதிப்பு வந்து நிறைய ஃபேக்ட்ரிஸ் இம்ப்ரூவ் ஆகிருக்குல, மரங்கள் வேறு இல்லை. இதுதான் காரணமே. இப்போ நார்மலாக நார்மலாக கட்டணும் வேண்டியது தான். இப்போ கரண்ட் பில் இப்போ வந்துச்சுன்னா ஜாஸ்தியாக தான் வரும். எப்படி இருந்தாலும் ஒன்றுக்கு ஒன்று ஜாஸ்தியாக தான் வரும். என்ன பண்ணுறது, நம்ம சமாளிச்சு தான் ஆகணும். எப்படி இருந்தாலும் நம்ம வாழ்க்கைன்னு வந்தாச்சு, வாழணும்னு வந்தாச்சு, எப்படியோ சமாளிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லையே. ஏதாவது சோர்ஸ் ஏதாவது என்கிட்ட இருந்தால் வந்துச்சுனாக்கா அதை யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். அதுக்கு காரணம்னு சொல்ல முடியாதுங்க. அது இயற்கையோட சீற்றம். இயற்கையோட சீற்றத்தை பற்றி நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது, புரியுதுங்களா? அதுக்கு வந்து எவ்வளோ பாதுகாப்புலாம் வந்து கவர்மெண்ட் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் வெள்ளம்லாம் அது இதுன்னு வந்துச்சுன்னா கூட வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நிறைய மக்கள் வர்றாங்க தான் செய்கிறாங்க. ஏன்னா அதனால அதெல்லாம் வந்து இயற்கை சீற்றத்தை வந்து ஒன்றும் சொல்ல முடியாது.